தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் மூன்று செல்வம் நிலையாமை பாடல் நூற்றி எழுபத்தி ஒன்று. ஈட்டிய தேன்பூ மணங் கண்டிரதமும் கூட்டிக் கொணர்ந்து ஒரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டித் துரத்திட்டு அது வலி யார்கொள காட்டிக் கொடுத்து அது கைவிட்ட வாறே. விளக்கம்: வாசனை மிக்க மலர்களை தேடிச் சென்று அவைகளில் இருக்கும் தேனை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு மரத்தின் கொம்பில் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெரிய தேனடை அளவிற்கு சேமித்து வைக்கின்றது தேனீக்கள். ஒரு நாள் அந்த பெரிய தேனடையை கண்டுவிட்ட மனிதர்கள் வந்து அவைகளை தீப்பந்தங்களால் துரத்திவிட்டு அவை சேமித்து வைத்திருந்த தேனடையை கொண்டு போய் விடுகிறார்கள். தேனீ தாமே தேனடையை பெரியதாக சேமித்து தானே மனிதர்களுக்கு காட்டிக் கொடுத்து விடுகிறது. அதுபோலவே உயிர்கள் தாங்கள் சிறுக சிறுக சேகரித்த செல்வங்களையும் ஒரு நாள் மற்றவர்கள் கவனிக்கும் அளவு தங்களிடம் இருக்கும் செல்வத்தை பிறருக்கு பெரிதாக காட்டிக் கொடுத்துவிட அவர்களை விட வலிமையான மற்றவர்கள் வந்து அந்த செல்வங்களை களவாடிச் செல்வார்கள். திருச்சிற்றம்பலம்.